வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. கந்தசஷ்டியை அனுஷ்டிக்கும் இந்த வாரத்திலே ஆறு படை வீடுகளில் அமர்ந்து ஆறு விதமாக காட்சியும் தந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வரும் முருகப்பெருமானின் பெருமைகளிலே முக்கிய திருத்தலமான திருச்செந்தூரின் பெருமையை பற்றி சிறிதே அறிந்து கொள்ளுவோம் இப்பதிவில். திருச்செந்தூரில் முருகப்பெருமான் கடற்கரையில் வீற்றிருந்து காட்சி தரும் ஒரு பிரத்யேக திருத்தலம். இங்கே முருகப்பெருமான் ஞானம் வேண்டுபவர்களுக்கு ஞானத்தை அருளும் ஞானஸ்கந்தனாக சிவ பூஜை செய்தபடி கையில் பூக்களுடன் எழுந்தருளியுள்ள ஸ்தலம். இத்திருத்தலத்தில் பல ஞானியர்களுக்கும் முருகப்பெருமான் அருள்பாலித்திருக்கிறார். குறிப்பாக அருணகிரிநாதருக்கு ஞான நடமாடி காட்சியளித்தாராம். ருத்ர அம்சமாக, அதாவது சிவ வடிவமாக, திருமால் வடிவமாகவும் பிரம்மனுடைய வடிவமாகவும் தானே இருப்பதாக விஸ்வரூப காட்சியளித்த திருத்தலம். அருணகிரிநாதரால் முருகப்பெருமானை குறித்து ஆறு தலங்களிலும் பல பாடல்கள் பாடப்பட்டுள்ளன. மார்க்கண்டேயன் உயிரை யமன் பறிக்கும்போது யமனை எட்டி உதைத்த சிவபெருமானின் மகனும், தன்னை பூஜிக்க பூப்பறிக்க சென்ற கஜேந்திரன் என்ற யானையின் கால்களை முதலை பிடிக்க முயன்றபோது கஜேந்திரனை காத்தருளிய திருமாலின் மருகனாகவும் உள்ள முருகப்பெருமானின் அருமையை குறித்து செந்தூர் திருத்தலத்திலே பாடப்பட்ட ஒரு பதிகம் மிகவும் விசேஷம் வாய்ந்த ஒரு பதிகம். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடு நீங்கி பிறத்தல் அதனிலும் அரிது என்று பாடினார் ஔவையார். இப்படியாக கிடைத்த ஒரு அரிய மானிடப் பிறப்பிலே இயற்கையாக இயற்கையுடன் ஒன்றிய வாழ்க்கையை வாழ்ந்த காலம் மாறி செயற்கையான வாழ்க்கை முறையே இயல்பான இக்காலகட்டத்தில் நோயற்ற ஒரு வாழ்வை வாழ்வதற்காகவும் முடிந்தவரை முருகனின் பெருமையை பாடும் ஒரு வாழ்க்கையை எனக்கு தர வேண்டும் என்று முருகப்பெருமானின் அருளை வேண்டுவதே இப்பதிகத்தின் சாராம்சம். நாலு மைந்து வாசல் கீழே தோறுடம்பு கால்கையாகி நரின் விலாகுமாக மதனோடே நாதமொன்ற ஆதிவாயில் நடகங்களானாடி நடறிந்திடாமலேக வளராமோ. நூலனந்த கோழி தேடி மால் மிகுந்து பருளோரை நூறு செஞ்சொல் கூறி மாறி விளை தீமை நோய் கலந்த வாழ்வுறாமல் நீ கலந்துலாகு ஞான நூலடங்க ஓத வாழ்வு தருவாயே. காலல் வந்து பாலனாவி காய என்று பாசம் வீசு காலம் வந்து ஓல மோல எனுமாதே காமனைந்து பாணமோடு வேமிரன்று காணோமோனர் களகண்டரோடு வேதம் மொழிவோயே. ஆலமொன்று வேலையாகி ஆனையஞ்சல் தேரும் முலகாழியங்கையாயன் மாயன் மருகோனே. ஆரணங்கள் தாளை நாட வாரணங்கை மேவோ ஆதியான செந்தில் வாழ்வதான பெருமாளே. செந்தில் வாழ்வதான பெருமாளே. செந்தில் வாழ்வதான பெருமாளே. செந்தில் வாழ்வதான பெருமாளே. பெருமாளே பெருமாளே.